Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த தெய்வமே ஸ்தோத்திரம். இயேசு தெய்வமே ஸ்தோத்திரம். எங்களை தெரிந்து கொண்டவரே ஸ்தோத்திரம். இம்மானுவேலரே ஸ்தோத்திரம். உன்னதரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதியும் அந்தமும் ஆனவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, எங்களை தெரிந்து கொண்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை ரட்சித்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இம்மானுவேலரே உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஹல்லேலூயா. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. என்னை தாங்கிடுவார், இறுதி வரை என்னை நடத்திடுவார். ஏந்திடுவார், என்னை தாங்கிடுவார், இறுதி வரை என்னை நடத்திடுவார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. ஊட்டிடுவார், தாலாட்டிடுவார், எதிரி வந்தால் எத்திடுவார். ஊட்டிடுவார், தாலாட்டிடுவார், எதிரி வந்தால் எத்திடுவார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயமில்லங்க. அணைப்பாரே அரவணைப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. அணைப்பாரே அரவணைப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. இரத்தத்தாலே கழுவுகிறார், ரட்சிப்பாலே உடுத்துகிறார். இரத்தத்தாலே கழுவுகிறார், ரட்சிப்பாலே உடுத்துகிறார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க.
தாலாட்டுவார், சீராட்டுவார், வாலாக்காமல் தலையாக்குவார். தாலாட்டுவார், சீராட்டுவார், வாலாக்காமல் தலையாக்குவார். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லங்க. பறித்து கொள்ள முடியாதுங்க, ஒருவராலும் முடியாதுங்க. பறித்து கொள்ள முடியாதுங்க, ஒருவராலும் முடியாதுங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவு பயம் இல்லைங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் கரம் நம்மோடு இருக்கும் பொழுது, தேவனாகிய கர்த்தர் நம்மை உருவாக்கின ஆண்டவருடைய கரம் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது நாம் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஹல்லேலூயா. எந்த காரியத்தையும் துணிந்து நாம் செய்யலாம். ஏனென்றால் கர்த்தராகிய தேவன் அசைவாடுகிற ஆண்டவர் நம் மத்தியில் ஜீவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம் இருதயத்தை நாம் திறந்து கொடுக்கும் பொழுது, ஹல்லேலூயா, திறந்து கொடுக்கும் பொழுது அவர் நம்முடைய இருதயத்தை நுழைந்து நம்மை காக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இருக்கிறபடியால் எந்த காரியத்தை குறித்து கவலைப்படாதீங்க. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு இருந்து எல்லாவற்றையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நேரத்திலே எஸ்தர் புத்தகத்திலே ஒரு வார்த்தை, ஆறாம் அதிகாரம், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, மாறி போச்சு. நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், சாரி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இந்த காரியம் என்னவென்றால், எஸ்தர் ராஜாத்தியாய் இருந்து அந்த நாட்டிலே அகாஸ்வேரு ராஜாவுக்கு ராஜாத்தியாய் இருக்கிறாள். அந்த இடத்தில் அவளை வளர்த்த மொர்தெகாய் என்பவன் அந்த இடத்தில் ஒரு காரியத்தை அந்த எஸ்தர் ராஜாத்திக்கு தெரியப்படுத்து. என்னென்றால், யூதர் குலம் அழிய போகிறது, நீ ராஜாத்தியாய் அமர்ந்ததை பார்த்து கொண்டிருக்கிறாயா? அப்படி இருக்கக்கூடாது, நீ ஏதாவது செய்ய வேண்டும். நீ அப்படி செய்யவிட்டால் மற்றவர்கள் மூலமாய் அந்த ரட்சிப்பு வந்துவிடும், வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அதனால் இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படிதான் நீ ராஜாத்தி அமர்ந்திருக்கிறன்னு சொல்லி ஆண்டவர் மொர்தெகாய் மூலம் பேசுகிறார். என்ன பேசுகிறார் பாருங்கள். நாம் இருக்கிற இடத்தில் எப்படி இருக்கிறோம் என்பதை கவனித்து பார்க்க வேண்டும். அந்த இடத்தில் ஒரு மேன்மையான காரியம் நடக்கும் என்றால், ஒரு அழிவுக்கு ஏதுவான பாதையில் ஜனங்கள் போய்கொண்டிருப்பார்களானால் நாம் அதற்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கும்படியாய் நாம் நிற்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் அந்த யூத கா குலத்தை காக்கும்படியான கிருபை யாருக்கு இறங்குகிறது என்றால் மொர்தெகாய்க்கும் அந்த ராஜாத்திக்கும் இறங்குகிறது. எவ்வளவு விசேஷித்த காரியம் பாருங்கள். அதே போல் யூதர்களை அவர்கள் உபவாசித்து ஜெபித்து அந்த ராஜாவிடத்தில் சென்று அவர்கள் அதை மீட்டுக் கொள்கிறார்கள். யூத ஜனத்தை அழிவிலிருந்து மீட்டுக்கொள் எப்பேற்பட்ட காரியத்தை ஒரு பெண் ராஜாத்தி, அவள் ஆண் ஐயோ நம்முடைய ராஜாத்தியாய் தெரிந்து கொண்ட அந்த மகள் அந்த குல ராஜ்யத்தையே மீட்டெடுக்கிறாள். எவ்வளவு தைரியம்! அந்த ராஜாவின் முன்னால் போய் நின்று நிற்கக்கூடாது. அப்படி போய் நின்று அவர் செங்கோலை நீட்டவில்லை என்றால் அந்த இடத்தில் அவள் மரித்திருக்க வேண்டும். ஆனால் அவர் செங்கோலை நீட்டினபடியால் அவள் அந்த இடத்திலிருந்து தப்புவிக்கப்பட்டு ராஜாவுக்கு ஆலோசனை சொல்லி அந்த யூதகுல ஜ ஜனத்தை அவள் மீட்டுக்கொள். அதே போல் நாமும் நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ, எந்த அழிவு நடந்து கொண்டிருக்கிறதோ, யாரெல்லாம் சிக்கி கொண்டிருக்கிறார்களோ, நம்முடைய ஜனங்களுக்கு ஒரு உபத்திரவம் வந்திருக்கிறதோ, அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது என்று கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் சொல்கிறார். அதனால் நம்மை ஒரு இடத்தில் கொண்டு சென்றார் என்றால், நம்மை ஒரு இடத்தில் வைத்திருக்கிறார் என்றால், அந்த இடத்திற்காக அங்கு இருக்கிற காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த நேரத்தில் நம்மோடு பேசிக்கொண்டு. அதனால் ஜெபிக்கும் பிள்ளைகளே, நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது என்ன காரியம் நடக்கிறது என்றால், அந்த பிசாசானவனை தேவனானவர், தேவன் ஆகிய தேவன் அந்த பிசாசோடு யுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறார். நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் யுத்தம் பண்ணி அந்த இடத்தில் ஒரு சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஒரு ரட்சிப்பை தேவன் கட்டளையிடுகிறார். அதனால் நாம் ஜெபிக்காமல் இருக்கக்கூடாது. நேரம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் எனக்கு முடியாது, எனக்கு செய்ய முடியாது, எனக்கு நான் நிற்க முடியாது, என்னை அவர்கள் அடித்து விடுவார்கள், அவர்கள் பேசி என்று சொல்லியெல்லாம் நாம் ஒரு ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கொண்டு நிற்காதபடிக்கு நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளாய், உபவாசம் இருக்கிற பிள்ளைகளாய், துணிந்து நிற்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த வசனத்தின் மூலம் சொல்லுகிறார். தேவனுக்கு அநேக ஜனங்கள் உண்டு, நாம் மட்டுமல்ல. நாம் ஜெபிக்கவில்லை என்றால் மற்றவர்களை தேவன் ஏற்படுத்தி விடுவார். கல்லுகளை கூட அப்பமாகும்படி செய்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய தேவன் எப்படி கல்லுகளை பார்த்து நீங்கள் அப்பமாய் மாறுங்கள் என்று சொன்னால் கூட அவர் மாற்றி விடுவார். ஆனால் அப்படி இருக்கும் பொழுது நம்மில் அல்ல, நம்மை கொண்டு தேவன் இந்த காரியத்தை செய்ய முயற்சி செய்தால், தீர்மானித்திருந்தால், நமக்கு அதை சொல்லிக் கொண்டிருந்தால் நாம் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். அதனால் அத்தகைய காரியத்தை நாம் எச்சரிப்போடு இருந்து மற்றவர்களுக்காக ஜெபிக்க, மற்றவர்கள் சுகத்துக்காக, மற்றவருடைய விடுதலைக்காக, மற்றவருடைய ரட்சிப்புக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று இந்த காரியத்தில் இந்த வார்த்தையின் மூலம் தேவன் பேசிக்கொண்டிருக்கிறார். ஆகையால் தேவ ஜனமே, எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து நாம் ஜெபிப்போம். தேவனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம், இயேசு தெய்வமே ஸ்தோத்திரம். அப்பா அப்பா நாங்கள் இருக்கிற இடத்தில் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீர் இந்த உலகத்திற்கு வந்தீர் சுவாமி, மனிதனாக வந்தீர். நாங்கள் கிறிஸ்துமஸ் நாள் என்று அதை நியமித்து ஆண்டவரே உம்முடைய பிறப்பை கொண்டாடுகிறோம் ஏசப்பா. ஆனாலும் கூட நீர் வந்து ஆண்டவரே முப்பத்தி மூன்று வருடங்கள் வாழ்ந்து இந்த உலகத்தில் இருந்தீர் ஏசப்பா. அந்த நாட்களில் நாங்கள் ஜனங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து சென்றிருக்கிறீர். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் அன்றே பூமி உலகம் உருவாவதற்கு முன்றே உன் சித்தத்தின்படியாய் தேவன் இந்த உலகத்திற்கு வருகிறார் என்பதை ஆண்டவர் பிதா தீர்மானித்தபடியால் அதேபடியாய் வார்த்தையாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த ஆண்டவரே அநேகருக்கு விடுதலை கொடுத்தீர். பிசாசில் பிடிபட்டிருந்தவர்களுக்கு விடுதலை கொடுத்தீர் சுவாமி. சுகமில்லாதவர்களுக்கு சுகம் கொடுத்தீர். மரணத்தில் இருந்தவர்களை சிலரை ஆண்டவர் உயிர்ப்பித்தீர் இயேசப்பா. அநேக அற்புதங்களை செய்தீர். ஒரு விசுவாசம், தேவனை பற்றிய விசுவாசம் இருக்கும் பொழுது தேவன் எல்லாவற்றையும் ஆண்டவரே சகலமும் நேர்த்தியாய் செய்து கொடுத்தீர் இயேசப்பா. அப்பேற்பட்ட தேவன் ஆண்டவரே ஆண்டவர் ஊழிய காரியங்கள் முடிந்தவுடன் ஆண்டவரே உம்மை யூதர் ஜனங்கள் அப்பா உம்மை அறியாமல் அப்பா உம்மை சிலுவையில் போட்டார்கள் இயேசப்பா. உனக்கு தண்டனை விதித்தார்கள் இயேசப்பா. ஆனாலும் கூட அது தேவ சித்தமாய் இருக்கிறபடியால் நீர் ஆண்டவரே அந்த சிலுவையில் மரித்தீர் ஆண்டவரே. மரித்த அநேக பாடுகள் பட்டு ஆண்டவரே முள்முடியினால் அறையப்பட்டு ஆணிகளால் அடிக்கப்பட்ட ஆண்டவரே நீர் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாமல் எல்லாவற்றையும் தேவன் ஜனங்களுக்காக நீர் சிந்தினீர் ரத்தம் ஆண்டவரே. அந்த ரத்தத்தினாலே நாங்கள் ஒவ்வொருவரும் மீட்படைகிறோம். அந்த ரத்தத்தினாலே நாங்கள் ஒவ்வொருவரும் விடுதலை அடைகிறோம் சுவாமி. ஹல்லேலூயா. அந்த ரட்சிப்பின் ரத்தம் ஒவ்வொருவருக்குள்ள சென்று ஒவ்வொரு ஜனங்களுக்குள்ள சென்று ஒவ்வொருவரும் நீர் யாரெல்லாம் முன்குறித்திருக்க ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஒரு ரட்சிப்பின் அபிஷேகம் இயேசுவின் நாமத்தில் எல்லா இடங்களில் கடந்து வரட்டும் ஆண்டவரே. உங்க ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா, ஒவ்வொரு இடத்தில் தெளிக்கிறோம். யாரெல்லாம் என்று ஆண்டவர் ரட்சிப்பில்லையே என்று சொல்லி தெரியாமல் தேவனை அறியாமல் இயேசு கிறிஸ்துவை அறியாமல் கால் போன போக்கில் கண் போன பா போக்கில் போய்க்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, ஒரு இலக்கு இல்லாமல் ஒரு நியமம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் தேவன் உம் பக்கமாய் திருப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா. உண்மையான தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அந்த தேவனை பற்றிய உண்மை அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல சுவாமி, யாரெல்லாம் பாவம் என்று கூட உணராதபடிக்கு பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி, தான் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை முடியாத உணர்ந்து கொள்ள முடியாத போதைகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஏசப்பா. அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த போதை அடிமைத்தனத்திலிருந்து, அந்த பாவத்திலிருந்து, அந்த இச்சையிலிருந்து, தவறான இச்சையிலிருந்து அவர்கள் விடுதலை அடைய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் அந்த பாவ கட்டிலிருந்து விடுதலை தர வேண்டும் என்று செபிக்கிறோம். அவ்வாறு இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் நாங்கள் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம் சுவாமி. ஒரு உணர்வு உண்டாகட்டும் ஆண்டவரே, தங்களை குறித்த ஒரு உணர்வு வெளிப்பட வேண்டும் என்று செபிக்கிறோம். ஆவியானவர் ஆண்டவரே ஹல்லேலூயா ஒவ்வொருவருக்குள் இறங்கி அந்த பாவத்தை உணர்த்து வித்து ஆண்டவரை மனம் திரும்பக்கூடிய கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஊற்ற வேண்டும் என்று செபிக்கிறோம் ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஹல்லேலூயா. எந்தெந்த இடத்தில் ஆண்டவரே ஆண்டவரே வாலிப பிள்ளைகள் சிக்கிக்கொண்டு ஆண்டவரே பாவத்தில் இருக்க அவர்கள் ஒவ்வொருவரும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே நல்ல அறிவை கொடுங்க, புத்தியை கொடுங்க. அவர்களுடைய வாழ்க்கையை குறித்ததான திட்டங்கள் தீர்மானங்களை அவர்கள் புரிந்து கொள்ள உதவி செய்யுங்க ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஹல்லேலூயா. குழந்தைகள் யாவரும் சுகபத்திரமாய் இருக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். நல்ல ஞானத்தை கொடுங்க, புத்தியை கொடுங்க, அறிவை கொடுங்க ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரே உம்முடைய கிருபையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த பிசாசானவன் ஆண்டவரை ஜெபிக்க முடியாதபடி ஆண்டவரே ஹல்லேலூயா பல தடைகளை கொண்டு வருவான் ஏசப்பா. அதையெல்லாம் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் முறியடித்து போடுகிறோம். இப்பொழுது ஜெப தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரை விட்டு விலகுவதாக. ஜெபிக்க முடியாதபடி வருகிற தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் எல்லாம் விலகட்டும் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தரோடு இணைந்து உறவாடக்கூடிய அந்த கிருபையை தேவன் ஒவ்வொருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அந்த சாத்தான் ஆனவன் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் எல்லா சாத்தானின் கிரிகள் அழித்து ஜெபிக்கிறோம் இப்பொழுது. ஹல்லேலூயா. அவன் தொடர்ந்து கிறிஸ்தவ ஜனங்களுக்கு ஜெபிக்க முடியாதபடி பிரச்சனை பண்ணி கொண்டிருக்கிற, தூக்கத்தை கொண்டு வந்திருக்கிற, தடைகளை கொண்டு வந்திருக்கிற, பயத்தை கொண்டு வருகிற அந்த பிசாசானவனுடைய வல்லமைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அழிக்கப்பட்டு போகட்டும் இப்பொழுது. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவருக்கு கிருபை பாராட்டுங்க, ஜெபிக்கக்கூடிய கிருபையை பாராட்டுங்க. ஹல்லேலூயா. அதிகாலையில் எழுந்து தேவனை தேடக்கூடிய கிருபையை கொடுங்க, துதிக்கக்கூடிய கிருபையை கொடுங்க. ஆமென் அப்பா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நேரத்தில் கூட ஆண்டவரே உண்மையாய் ஊழியம் செய்ய விரும்புகிற ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா. ஊழியத்தில் உற்சாகம் மிகுதியால் யாரும் வந்து விடாதபடிக்கு தேவனாகிய கர்த்தருடைய அழைப்பு, பரம அழைப்பு அவர்களுக்கு இருக்கிறபடியால் ஒவ்வொருவரும் அந்த உண்மையுள்ள ஊழியக்காரன் என்று தேவன் நியமித்திருக்கிறபடியால் அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளும்படியால் ஒவ்வொருவரும் தேவனுக்காய் எழுந்து நிற்கக்கூடிய பிள்ளைகளாய் எழும்பி பிரகாசிக்கக்கூடிய ஜனங்களாய் வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் தேவன் அந்தந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி எழுப்பி தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. பூமியின் மூ கடைசி பரியந்தமும் சுவிசேஷம் போய் சேர வேண்டுமே சுவாமி. ஆங்காங்கு தேசிய தேசத்தில் பிள்ளைகளை தேவன் எழுப்பி கொண்டு வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஜனங்கள் உணர்வடைய வேண்டும், உண்மையான தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். மூலை முடுக்குகளில், காட்டுகளில், ஆதிவாசிகளில் ஆண்டவரே இருக்கிற எல்லா ஜனங்களும் தேவனை இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நன்மை செய்கிறவர் நமக்குண்டு, ஆலோசனை கொடுக்கிறவர் நமக்குண்டு. நம் வாழ்க்கையை நடத்த உண்மையுள்ள தேவன் நமக்குண்டு. அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் மட்டுமல்ல, உலகத்தை அடுத்தபடியாய் நம்முடைய ஆத்துமாக்கு அதிபதியாய் இருக்கிற அந்த ஜீவனாய் உள்ள தேவன் நம்ம இன்னொரு வாழ்க்கைக்குள் கடந்து போக வைப்பார். இந்த வாழ்க்கை முடிவான வாழ்க்கையில் இதை தாண்டியும் ஒரு வாழ்க்கை நமக்கு நிச்சயப்பட்டிருக்கிறது. அது நித்திய வாழ்க்கை. கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நாம் கழுவப்படும் பொழுது நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை பெற்று அந்த நித்திய வாழ்க்கை கடந்து போக முடியும் பிள்ளைகளை. அதனால் அத்தகைய ஒரு கர்த்தர், அத்தகைய தேவன், அத்தகைய ஒரு தேவன் நம்மோடு இருக்கிறபடியால் அந்த திரியேக தேவனையும் தெரிந்து கொண்டு அவர் பாதையில் நடக்கும் பொழுது நாம் அத்தகைய நித்திய வாழ்க்கைக்குள் நம்மால் போக முடியும். கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் நினைப்போம், என்னால் முடியாது, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னால் நன்மைகள் செய்ய முடியாது, என்னால் இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுபட முடியாது என்று நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படியல்ல, கர்த்தரை பற்றி கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை சார்ந்து நிற்கும் பொழுது அவர் நமக்கு போதித்து நாம் நல்ல வழியில் நடக்க தேவன் நமக்கு உதவி செய்வார். அது மட்டுமல்ல, நம் கண்ணின் மேல் கண்ணை வைத்து அவர் நமக்கு ஆலோசனை சொல்லுவார். அதனால் நீங்கள் பயப்படாதிருங்கள். அந்த நித்திய வாழ்க்கைக்கு நாம் எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாய் நாம் போக போகிறோம். நாம் நல்லவர்கள், நல்லவர்களாய் நம்மை மாற்றிக்கொண்டிருக்கிறார் தேவன். நம் நீதியுள்ள பிள்ளைகள், நீதி செய்கிற பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொண்டிருக்கிறார். உண்மையுள்ளவர்களாய் மாற்றுகிறார். நாம் பொய் சொல்லுகிறவர்கள் அல்ல, உண்மையுள்ள பிள்ளைகள். மற்றவர்கள் கஷ்டப்படும் பொழுது அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. நாம் உதவி செய்கிற பிள்ளைகள், நன்மை செய்கிற பிள்ளைகள் என்று தேவன் அறிந்து அத்தகைய வாழ்க்கையிலே நம்மை அழைத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, கலங்காதிருங்கள். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அத்தகைய வாழ்க்கைக்குள் நம்மை கொண்டு போய் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த லைவ் போடும் பொழுது நீங்கள் வந்து எங்களோடு இணைந்து ஜெபிக்க முடியும். தேவனாகிய கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு அநேகரை சாட்சியாய் வைத்திருக்கிறார். உங்கள் ஜெப தேவை இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்கள், நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தாவே, இந்த வீடியோ லிங்கில் வந்து போய் கொண்டிருக்கிற, வந்து கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற, வந்து போன ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அவர்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் தேவன் அவர்களை உயர்த்தி, ஹல்லேலூயா. ஓ ரிபோரபரி கரவா சிவநாம மரி கரதபரி கரவா, அவர்கள் வாழ்வை உயர்த்த தேவன் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். எந்த வாழ்க்கை நொடிந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லா வாழ்க்கையும் அவர் உயர்த்தி வைக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். கலங்காதீர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் தேவனை நினைத்து ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை உங்கள் இருதயத்திலிருந்து அவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே எனக்கு இது தேவை, எனக்கு இந்த காரியம் வேண்டும் என்று சொல்லும் பொழுது அது நியாயமான காரியமாய் இருக்கும் பட்சத்தில் தேவனாகிய கர்த்தர் அதை உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். பயப்படாதீர்கள், வாய்க்க பண்ணுவார். எதற்காகவும் நாம் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. தேவனாகிய கர்த்தர் சகலத்தையும் அந்தந்த நேரத்தில், எந்தெந்த நேரத்தில் அந்த காரியம் நன்மையாய் முடியுமோ, எந்தெந்த காரியம் அந்த நேரத்தில் கொடுத்தால் அது அதிக பலனுள்ளமாய் இருக்குமோ அந்த நேரத்தில் ஆண்டவர் அதை செய்து முடிப்பார். நீங்கள் நேரம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறது, நேரம் கடந்து கொண்டே போகிறது, எனக்கு அது வாய்க்கவில்லை, இது வாய்க்கவில்லை, வீட்டு காரியம் வாய்க்கவில்லை, கல்யாண காரியம் வாய்க்கவில்லை என்று சொல்லி நீங்கள் ஏமாந்து போனவர்கள் போல இருக்கலாம். அப்படி அல்ல. ஏமாற்றுகிற தேவன் நம் தேவன் அல்ல. ஏற்ற நேரத்தில் எல்லாவற்றையும் சரியாய் செய்து கொடுப்பார். தேவ ஜனமே, ஹல்லேலூயா. நீங்கள் கலங்காதீர்கள், பகைப்படாதீர்கள். அந்த காரியம் உங்களுக்கு நன்மையாய் அந்தந்த நேரத்தில் தேவன் நடத்தி முடிப்பு கொடுப்பார். அதனால் தேவ ஜனமே, பிள்ளைகளை சோர்ந்து போகாதீர்கள். நமக்கு ஒருவர் உண்டு, அவர் நம்முடைய நேசர், நம்முடைய அன்பின் தேவன் இயேசு கிறிஸ்து நமக்கு உண்டு. அவர் யாராய் இருந்தாலும் உலகத்திற்கு எல்லா ஜனங்களுக்கும் அவர் தேவனாய் இருக்கிறார். எல்லோரையும் அவர் நேசிக்கிறார். தம்மிடத்தில் வரும்படி அவர் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, வருத்தப்பட்டு யாரெல்லாம் பாரம் சுமந்து கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள். எப்படி வர வேண்டும்? நம் இருதயத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இயேசுவே என்னிடத்தில் வாரும், எனக்கு இந்த காரியம் தேவைப்படுகிறது என்று நீங்கள் சொல்லி ஒரு வார்த்தை இயேசுவை நோக்கி பார்த்து கூப்பிடும் பொழுது தேவன் மனம் இறங்குகிற தேவன். நாம் எப்பொழுது கூப்பிடுவோம் என்று அவர் காத்து கொண்டிருக்கிறார். நம்மை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் நாம் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்கள் இருதயத்தை பார்த்து அது நல்ல காரியமாய் இருந்தால், அது நியாயமான காரியமாய் இருந்தால், உங்களுக்கு தேவை என்று தேவன் அறிந்திருக்கிற தேவனாய் இருந்தால் அவர் எல்லாவற்றையும் நமக்கு செய்து கொடுப்பார். நமக்கு வீடு தேவை, பணம் தேவை, சொத்து தேவை, இருக்க இடம் தேவை, உடை தேவை, தண்ணீர் தேவை, எல்லாம் சுத்தமாய் இருக்க வேண்டும். எல்லாம் சுத்தமாய் நன்றாய் நேர்த்தியாய் அழகாய் தேவன் நமக்கு கொடுப்பார். தேவ ஜனமே, அதனால் பயப்படாதிருங்கள். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கௌதம், ஹல்லேலூயா. ஏசப்பா, ஓகே, ஸ்தோத்திரம். கௌதம் எனக்கு ஜெபிங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கௌதம்காக ஜெபிக்கிறோம். அந்த அன்பு மகனுக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. ரிபோ ரபா ரி கரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, கௌதம் என்ற மகனை ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த மகனுடைய பேர் கௌதம். ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் தெரிவிக்கிறோம். ஆண்டவரே, அந்த மகனுக்கு என்ன குறைகள் உண்டு சுவாமி, என்ன குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே நீர் அறிந்தோ அறியாமலோ செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து தேவனே அந்த மகனை நீர் உம் பக்கமாய் இழுத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு ரட்சிப்பின் அபிஷேகத்தால் நிரப்பி அந்த மகன் ஆண்டவரே வல்லமையாய் தேவனுக்கு பயன்பட வேண்டும் என்று. ஹல்லேலூயா. ரிபோ ரபா ரி கரபா ரபா. அந்த மகன் இயேசுவின் நாமத்தில் ஊழியத்திற்கு பயன்படுத்தப்படுவதற்காக நன்றி அப்பா. அவர் ஊழியம் செய்ய வேண்டும் என்று அவர் இருதயத்தில் இருக்கிற அந்த எண்ணத்தை தேவன் தட்டி எழுப்புகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அந்த ஊழியத்தை செய்து அந்த மகன் மற்றவர்களுக்கு நன்மை செய்து தேவனுக்காக ஓடக்கூடிய மகனாய் அந்த பிள்ளை தேவன் மாற்றப் போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, அந்த குடும்பத்தை, மகனுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பத்தில் ஒரு குறையும் இல்லாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க சுவாமி. ஜெபிக்க வைங்க உபவாசித்து ஜெபித்து மற்றவர்களுக்காக நன்மையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. அந்த மகனை பாதுகாத்துக் கொள்ளுங்க, நல்ல அறிவை கொடுங்க ஆண்டவரே, நல்ல தொழிலை கொடுங்க, நன்றாக சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய கிருபையை கொடுங்க. அது மட்டுமல்ல சுவாமி, அவர் சரீரத்தில் நல்ல பலனை கொடுத்த ஆண்டவரே, ஹல்லேலூயா, நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தோடு அந்த மகன் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறேன். தேவ தயவு கிருபை அந்த குடும்பத்தோடு இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவர், நீர் கொடுத்த இந்த அருமையான நேரத்திற்காக ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே, தேவ ஜனம் ஒவ்வொருவரும் பயன்பெற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. எல்லா பாவங்களும் இயேசுவின் நாமத்தில் மன்னிக்கப்படட்டும் ஆண்டவர். ஒவ்வொருவர் மேலும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். எந்த பாவங்கள் சின்னதோ பெரியதோ எது செய்திருந்தாலும் அவர்கள் எல்லாவற்றையும் விட்டு மனம் திரும்பி இயேசுவண்டை வர தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கிருபைக்காக நன்றி, தயவுக்காக நன்றி. தேவன் கிருபை பாராட்டுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம். எதிரியை துரத்திடும் ரத்தம் ஜெயம், என்னாலும் சுகம் தரும் ரத்தம் ஜெயம். எதிரியை துரத்திடும் ரத்தம் ஜெயம், என்னாலும் சுகம் தரும் ரத்தம் ஜெயம். அதிகாரம் தந்திடும் ரத்தம் ஜெயம், அதிசயம் செய்திடும் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம். பாவங்கள் போக்கிடும் ரத்தம் ஜெயம், பரிசுத்தமாக்கிடும் ரத்தம் ஜெயம். பாவங்கள் போக்கிடும் ரத்தம் ஜெயம், பரிசுத்தமாக்கிடும் ரத்தம் ஜெயம். சாபங்கள் நீக்கிடும் ரத்தம் ஜெயம், சமாதானம் தந்திடும் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம்.
விடுதலை தருகின்ற ரத்தம் ஜெயம், வெற்றி மேல் வெற்றி தரும் ரத்தம் ஜெயம், பலவீனம் நீக்கிடும் ரத்தம் ஜெயம், பலவானாய் மாற்றிடும் ரத்தம் ஜெயம், பலவீனம் நீக்கிடும் ரத்தம் ஜெயம், பலவானாய் மாற்றிடும் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம். நமக்காய் பரிந்து பேசும் ரத்தம் ஜெயம், நாள்தோறும் ஆக்கும் ரத்தம் ஜெயம், நமக்காய் பரிந்து பேசும் ரத்தம் ஜெயம், நாள்தோறும் பாதுகாக்கும் ரத்தம் ஜெயம், நீதிமானாக்கிடும் ரத்தம் ஜெயம், நித்திய ஜீவன் தரும் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம். பிரிவினை நீக்கிடும் ரத்தம் ஜெயம், பிளவுகள் போக்கிடும் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை பரிசுத்தப்படுத்தும் பிள்ளைகளே. அந்த இரத்தத்தை நாம் விசுவாசித்தால் அந்த இரத்தமானது நம்முடைய பாவங்களை எல்லாம் நீக்கி நம்மை பரிசுத்தப்படுத்தும். அதனால் இந்த யூடியூப் ஊழியத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது லைவ் போடும் பொழுது நீங்கள் வரும் பொழுது நாங்கள் உங்களுக்காக செபிப்போம். தேவனாகிய கர்த்தாவே, இந்த காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. சகலவற்றிலும் அவர்கள் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அவர்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையாய், பிள்ளைகளோடு பாசத்தோடு, ஆண்டவர் நல்ல செல்வத்தோடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே நல்ல ஒரு சந்தோஷமுள்ள ஒரு சமாதானமுள்ள வாழ்க்கை இந்த வீடியோவை பார்த்து கொண்டு ஒவ்வொருவரும் ஆண்டவரை வாழ்ந்து ஆண்டவரை தேவ நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று செபிக்கிறோம். ஒவ்வொருவரும் சாட்சியாய் நிற்க வேண்டும். கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்தார், கர்த்தர் என்னை சாட்சியாய் நிறுத்தினார் என்று சொல்லி ஒவ்வொருவரும் சாட்சி சொல்லும் அளவுக்கு தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி. உம்முடைய கிருபை இறங்குவதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கட்டப்பட்ட மனிதனெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். தேவா, கர்த்தர் உம்மை காண வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வரவே. ஆண்டவரே, யாரெல்லாம் எந்த எந்த காரியத்தில் கட்டப்பட்டு மேலே வர முடியாமல் ஆண்டவரே சிக்கி கொண்டு இருக்கிறார்களோ, ஒரு ஒவ்வொருடைய காரியத்தில் அவர்கள் கட்டவிழ்க்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா. ஒவ்வொருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு காயப்பட்ட மனிதர்கள், காயப்பட்டு இருதயத்தில் பலவீனமாய் இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருவரும் கல்வாரி இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். தேவ தயவு கிருபைக்காக ஸ்தோத்திரம். நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் தினமும் யூடியூபில் லைவ் வீடியோ போவோம். அப்பொழுது நாங்கள் உமக்காக செபிப்போம். நீங்கள் ஒவ்வொருவரும் சாட்சியாய் நிற்பீர்கள். நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் தேவைகளை போடும் பொழுது நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். தேவ தயவு கிருபைக்காக ஸ்தோத்திரம். நன்றி. கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். நன்றி செலுத்துகிறோம். இன்பமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி, நன்றி. நீர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. இந்த யூடியூப் ஊழியத்துக்காக நன்றி. ஆண்டவரே, பேச வைக்கிற கிருபைக்காக நன்றி. ஒவ்வொருவரும் மனம் திரும்பி இருக்க உதவி செய்க. நன்றி, நன்றி. எங்களை ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். தேவ கிருபைக்கு தலை வணங்குகிறோம் சுவாமி. ஹல்லேலூயா. உங்கள் கிருபை தொடர்ந்து எங்களை வழி நடத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.